எல்லாருக்கும் வணக்கம். ஐடி கம்பெனியை பற்றி எப்படி உங்கள் ஃபைனான்ஸை பிளான் பண்ணலாம், இந்த ஜாப் லாஸை எப்படி நீங்கள் கவுண்டர் பண்ணலாம், கோல்டை தான் அபரிமிதமான ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு, கோல்டோட ஜாஸ்தி எப்படி லாபத்தை சம்பாதிக்க முடியும், சில்வர் ஏறி இறங்கி திரும்பி ஏறி இருக்குது, வெள்ளியில் மங்காத்தா ஆடலாமா வேணாமா, இதை பற்றி எல்லாம் நம்ம சாட்டர்டே சந்தித்து பேசுவோம். டிக்கெட்டு முக்கால்வாசி போயிடுச்சு, இருக்கிற மீதி டிக்கெட்டை சீக்கிரமாக வாங்கிட்டு வாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட்டு 100 பாயிண்ட் டவுன். இன்றைக்கி எக்ஸ்பெக்டட் லைன்ஸில் தான் மார்க்கெட் 100 பாயிண்ட் டவுனில் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, திரும்பி அதை தூக்கி கொண்டு போய் வைக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. எனிவே 26,250க்கு மேலே போனால் எஃப்ஐஐஸ் விற்கிறாங்க. இது வரைக்கும் எஃப்ஐஐஸ் விற்றுட்டே இருக்காங்கங்கிற செய்தி உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். இப்போ வந்து இன்றைக்கி வந்து இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் டேட்டா, அதுவும் Anand Srinivasan டேட்டா இல்லை, கவர்மெண்ட் டேட்டா 0.4% தான் இருக்குது. இது கவர்மெண்ட் டேட்டா. இண்டஸ்ட்ரியல் ஆக்டிவிட்டியே இல்லாமல் எப்படி க்ரோத்து மட்டும் 8.2 இருக்கும்னு எல்லாரும் ஒண்டர் பண்ணுவாங்க. நியாயமாக நீங்கள்லாம் கேட்கணும். கன்ஃபர்மேஷன் பயஸ் இல்லைன்னா நீங்கள் தான் கேட்கணும். எப்படி இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் 0.4, அதுக்கப்புறம் இது க்ரோத்து மட்டும் 8.2, யாரும் கன்சியூம் பண்ணல, இண்டஸ்ட்ரி ப்ரொடியூஸ் பண்ணல, ஆனால் க்ரோத்து மட்டும் 8.2 எப்படி இருக்குன்னு இந்த மிஸ்ட்ரியை நீங்கள் சால்வ் பண்ணணும். அதே மாதிரி மக்கள்லாம் விலை ஏறி இருக்குங்கிறாங்க, கவர்மெண்ட் விலைவாசியே ஏறலைங்கிறதையும் மிஸ்ட்ரியை நீங்கள் சால்வ் பண்ணணும். இதெல்லாம் வந்து மார்க்கெட்டோட லிங்க்டு. அஃபிஷியல் ஃபிகர்ஸ் ஒன்று சொல்லுது, ரியாலிட்டி இன்னொன்று சொல்லுது, மார்க்கெட் ஃபிகர்ஸ் மூணாவது சொல்லுது. கோல்டோட வேல்யூ 12,040 ரூபா. நீங்கள் ஜிஎஸ்டி மேக்கிங் சார்ஜஸ்லாம் சேர்த்திங்கன்னா தங்கம் விலை 13,000 தாண்டிடுச்சு. இது இப்படியே தான் இருக்கும் டில் the point that இந்த டிசம்பர் மீட்டிங் முடிகிற வரைக்கும். அம்மையார் எல்ஐசியை பற்றி பேசும்போது நாங்கள் எல்லா ஸ்டாண்டிங் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணி தான் அதானிக்கு நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். பல ஆயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் நாங்கள் எல்லாம் கரெக்டாக பார்த்து பண்ணியிருக்கோம். நாங்கள் என்ன கேட்குறோம், அம்மையார் நீங்கள் ஏன் ரிலையன்ஸுக்கும் அதானிக்கும் ஒரு ஓட்டு போடுறீங்க, அதே ஓட்டை ஏன் டிவிஎஸுக்கு போட மாட்டேங்கிறீங்க? வேணு சேர்மன் இருக்கக்கூடாதுன்னு ஓட்டு போடுவீங்க, ஆனால் குடும்பத்தையே இதில் உட்காத்தி வச்சுருக்கிறாரு ரிலையன்ஸ் போர்டில், அது தப்புன்னு பேச மாட்டீங்களா? ஏன் ஃபேவரட்டிசம்னா உப்பு இருக்குன்னா புளி இருக்குன்னு சொல்லாதீங்க. ரூபாவை கஷ்டப்பட்டு நேற்று 89.50 வரைக்கும் ஆர்பிஐ தூக்கி வச்சாங்க, பல ஹார்ட் அண்ட் டாலர்ஸை விற்று. இன்னைக்கு காலத்தில் திரும்பி 89, 85க்கு போயிடுச்சு. திரும்பி ஆர்பிஐ டாலர் விற்றாங்கன்னா 89.50க்கு போகும். ரியல் வேல்யூ ஆஃப் ருபி 89, 80, 85. நீங்கள் வாங்க போனீங்கன்னா ஒரு 3% ப்ரீமியம் போடுவான். 90 ரூபாய்க்கு மேலே தான் ஆக்சுவல் ரூபா. நீங்கள் போய் டாலர் வாங்கினீங்கன்னா 90யை தாண்டிடுச்சு. சத்தத்துக்கு இன்னும் 8 ரூபா 9 ரூபா தான் கம்மி நீங்கள் வாங்கிறதுக்கு. இப்போ வந்து ஒரு பாப்புலர் நரேட்டிவ் ஒன்று கிளப்பி விட்ருக்காங்க. இந்த ரூபா விழுறதுங்க நார்மலுங்க. எஸ்பெஷலி இந்த சுந்தரம் ஃபைனான்ஸு, சுந்தரம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து இருக்கிறவங்க சில பேர் நாங்கள் வந்து 20 வருஷமாக சார்ட்டை பார்த்துட்ருக்கோம், எவ்ரி இயர் 3% விழுந்திருக்கு, இந்த வருஷம் 4% விழுந்திருக்கு, அதனால் இது ஒன்றும் மாற்றம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கு நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன். போன வாட்டியெல்லாம் 3% விழறச்ச நம்ம ரிசர்வ்ஸ் ஏறிண்டே இருந்தது. ஆர்பிஐ டாலர் விற்கலை, ரூபா விழுந்தது. அப்படி தான் ஃபஸ்ட்டு நரசிம்மராவ் காலம், வாஜ்பாய் காலம், மன்மோகன் சிங் காலம், இந்த கவர்மெண்ட்டில் முதல் 7-8 வருஷம் அப்படி தான் இருந்தது. போன 2 வருஷமாக ஏன் நீங்கள் டாலர் விற்றுட்டே இருக்கீங்க? அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா? எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, டாலர் சேல்ஸ்னு. இப்போ ஒரு ஆர்பிஐ டாலர் 6 மாதமாக விற்கலைன்னா என்ன ஆயிருக்கும் ருப்பிக்குங்கிறத நீங்கள் சொல்லணும். ஏன்னா ஒரு 6லேருந்து 10, 12 மாதமாக கண்டினியூஸாக நீங்கள் டாலர் விற்றுன்னு இருக்கீங்க. நீங்கள் அந்த டாலர் விற்கலைன்னா, டாலரை நிறுத்தி வச்சுருந்தீங்கன்னா ரூபா எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 95, 96 ரூபாவில் இருக்கும். அதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா இது நார்மல் இல்லை அப்படின்னு தெரியுது. இதுக்கு அரவிந்த் சுப்ரமணியம் ஒரு பேப்பரே எழுதியிருக்கார். நான் ஏன் அரவிந்த் சுப்ரமணியம், பல பேர் எழுதியிருந்தாலும் நான் ஏன் அரவிந்த் சுப்ரமணியம் பேப்பர் சொல்கிறேன்னா, அரவிந்த் சுப்ரமணியம் வந்து அருண் ஜேட்லியோட சீஃப் எக்கனாமிக் அட்வைசர். இதெல்லாம் நீங்கள் பக்காவாக புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பார்க்குறச்ச ஏதோ எங்கேயோ சரியில்லை அப்படிங்கிற இமேஜ் நம்மளுக்கு தெரியுது. டிசம்பர்லேயும் ஜான்வரியும் சேர்த்து 40,000 கோடி ஐபிஓ வரப்போகிறதா சொல்கிறாங்க. அதுவும் உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து தான் போகும். இந்த ஐபிஓவும் இந்த பணத்தை வெளில எடுக்க போகுது, எஃப்ஐஐயும் பணத்தை வெளில எடுக்க போகிறோம். மார்க்கெட் என்ன ஆகணுங்கிறத நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இந்த ஆர்டிஃபிஷியலாக மார்க்கெட்டை ஏற்றி வச்சுருக்குறாங்க. இது வந்து நீங்கள் பக்காவாக தெரிஞ்சு பண்ண வேண்டியது. Bajaj Housing Finance போது நான் என்ன சொன்னேன்னா, நல்ல ஐபிஓ, காசை உருட்டுங்க, லக்கு அடித்தா ஹெவியாக காசு வரும்னு. அந்த ஸ்டாக்கு இன்றைக்கி 52 week low, overvalued stock. நீங்கள் அஃப்கோர்ஸ் உருட்டினவங்கெல்லாம் காசு பண்ணியிருப்பீங்க. பட் இன்றைக்கி அந்த 52 week low. டிவிடெண்ட்டுக்காக சில கார்மெண்ட் ஸ்டாக்கை தான் நம்ம கன்சிடர் பண்ணோம். கோல் இந்தியா, பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷன்லாம். இன்றைக்கி power finance corporation 52 week low, Coal India 52 வீக்லாம் லோலாம் தாண்டி அதிபாதாளத்தில் படுத்துட்ருக்கு. இன்னும் பல எக்ஸாம்பிள் என்னால் கொடுக்க முடியும், நான் கொடுக்க விரும்பலை. இன்றைக்கி across the board market correction, தங்கமயில் கூட 3% விழுந்திருக்கு. ஸோ இதில் நம்மளுக்கு வேணுங்கிறத நிறுத்தி நிதானமாக 1, 2ன்னு கன்சிடர் பண்ணிக்கங்க.
பெருசாக போட்டிங்கன்னா மாட்டிப்பீங்க. ஏன்னா என்றைக்கு எப்படி எந்த இடத்துல எங்கே சறுக்கும்னு மார்க்கெட்டில் நம்மளுக்கு தெரியாது. ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இதை நம்ம நல்லா புரிஞ்சிருக்கணும். இண்டெக்ஸ் ஹையாக இருக்குது, நம்ம போர்ட்ஃபோலியோ வீக்காக இருக்குது, நார்மல் போர்ட்ஃபோலியோ வீக்காக இருக்குது. நம்ம வந்து ஐடி, ஃபார்மா, கோல்டு, இந்த ருப்பி இது மாதிரி வீக்காக இருக்கிறத வச்சு தான் நம்ம டிசைட் பண்ணது. இதை புரிஞ்சுக்கிட்டிங்களா? கிளியராக புரிஞ்சிடுச்சா? இப்போ இன்றைக்கு செய்திகளுக்கு வருவோம். முதல் செய்தி வந்து Hero MotoCorp all time high 6300. இந்திய சேனலில் டப்பாஸ் லிஸ்ட்டில் கடைசியாக பேசின ஸ்டாக்கு அதுதான். 3500 ரூபாயில் இங்கே பேசினோம் இந்த சேனலில். இப்போ வந்து 6300 ரூபா, 6 மாதம் மார்க்கெட்டு அங்கேயே இருக்குது. இதுதான் வேல்யூ பிக்கிங் அப்படின்னு சொல்கிறது. நேற்று என் டீம்ல என்ன சொன்னாங்க, ட்விட்டர்லேருந்து ஒரு சர்க்காருக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிற ஒரு கும்பலேன்னு ஒருத்தர் என்னை ஆட்டோ சேல்ஸை வச்சு கலாய்ச்சாராம். பாவம் படிக்க தரலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ரெண்டு ரிப்போர்ட்டு தனியாக இருக்குது. இந்த ரெண்டு ரிப்போர்ட்டை நீங்கள் தனியாக பார்க்கணும். முதல் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஆட்டோ சேல் போன நவம்பர் டு இந்த நவம்பர் ஏறி இருக்குன்னு. ஆமாம், வாஸ்தவம் ஏறி இருக்குது. ஏன்னா போன நவம்பர் ஜிஎஸ்டி ஹை, இந்த நவம்பர் ஜிஎஸ்டி லோ. நான் என்ன சொன்னேன்னா, அக்டோபர் மாதத்தில் எவ்வளோ விற்றுருக்கு, இந்த மாதத்தில் எவ்வளோ விற்றுருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாக்கும் கம்மியாக இருக்குது. இது நீங்கள் நவம்பர் வந்து போன நவம்பரோட கம்பேர் பண்ணிங்கன்னா ரெண்டும் ஜிஎஸ்டி வேறு வேறு. இந்த சேல் ஜாஸ்தியாக இருக்கிறது நார்மல். ஆனால் அக்டோபரில் ஃபஸ்ட்டு மந்த் ஜிஎஸ்டி விற்றப்புறம் ஆர்டினரி ஜிஎஸ்டி வந்தப்புறம் இந்த மாதம் சேல்ஸையும் பார்த்தீங்கன்னா 15லேருந்து 20% கம்மி. ஸோ நம்ம கம்பேர், நான் சொன்னது அக்டோபர் டு நவம்பர் சேல்ஸு, நீங்கள் புரிஞ்சுக்கிட்டது நவம்பர் டு நவம்பர் சேல்ஸு. நான் சொன்னது ஆப்பிளையும் ஆப்பிளையும் கம்பேர் பண்ணுங்க. ஏன்னா ஜிஎஸ்டி ரேட்டை வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணுறது ஆப்பிளையும் ஆரஞ்சையும் கம்பேர் பண்ணி அவசரமாக வந்து என்ன அடிக்கிறது. இது பேர் தான் கன்ஃபர்மேஷன் பயஸ் அப்படின்னு சொல்கிறது. ஏதாவது ஒரு விஷயம் உங்கள் தலைக்குள்ளே இறங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, சிமெண்ட்டு போட்டு கான்க்ரீட் போட்டு ஃபிக்ஸ் ஆகிடும். எவன் என்ன மாதிரி 4 பேர் ஃபேக்டர் சொன்னாலும் அந்த சிமெண்ட்டுக்கு தரையில் பவுன்ஸ் ஆகி பால் வர மாதிரி பவுன்ஸ் ஆகி பால் வரும். இப்படி இருந்தால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண முடியாது. இன்வெஸ்ட்மெண்ட்டில் நானும் தப்பு பண்ணுவேன், நீங்களும் தப்பு பண்ணுவீங்க, வாரன் பஃபட்டும் தப்பு பண்ணுவான். கார்த்தால் இருந்தோடனே நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு தான் நீங்கள் பார்க்கணும். தப்பு பண்ணிட்டோன்னா நம்ம எங்கே தப்பு பண்ணிட்டோம், எங்கே போயிடுச்சு அப்படின்னு நம்ம ரீவேல்யூவேட் பண்ணணும். ஸோ நம்ம தப்பு அப்படிங்கிற பாயிண்ட்லேருந்து தான் மார்க்கெட்டை ஆரம்பிக்கணும். அதை விட்டுட்டு எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா சறுக்கிறது நிச்சயம். இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவோட ஸ்டாக்கை நாங்கள் இறக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி ஒரு சமயம் நடந்துகிட்ருக்கும்போது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் என்ன நடக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கி ஜப்பானில் ஸ்டாக் விழுந்திருக்கு. ஏன் ஜப்பானில் ஸ்டாக் விழுந்திருக்கு? அங்கே வந்து பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற போகிறது. பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறினா என்ன ஆகும்? என்னு ஸ்ட்ரென்தன் ஆகும். ஏன்னா என்னு ரெக்கார்ட் லோவில் இருக்குது இப்போது. என்னு ஸ்ட்ரென்தன் ஆகும். அதனால் ப்ராஃபிட், கம்பெனியோட ப்ராஃபிட் குறையும். அதனால் கம்பெனியோட ஸ்டாக் வேல்யூ குறையும்னு அது இறங்கியிருக்கு. ஆனால் நேற்று நைட்டு ஜப்பானில் 10 இயர் பாண்ட் டிமாண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்னு எதிர்பார்க்கல. ஆனாலும் அப்பிடைட் இருக்குது, மார்க்கெட்டில் ப்ரெஷர் இல்லை. இது புரிஞ்சுக்கிட்டிங்களா? இதுதான் ரெண்டு கான்ட்ரா நியூஸு. ரேட்டு ஏற்றினா ஸ்டாக் மார்க்கெட் விழும். ஆல்ரெடி யாருமே பாண்டு வாங்க மாட்டாங்கன்னு ரேட்டு ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் நேற்று 10 இயர் பாண்டட் மார்க்கெட்டில் நார்மலாக இருக்குது. இது என்னென்னா போன வாட்டி நடந்த லிஸ்ட்ரஸ் இன்சிடெண்ட்டுக்கும் ஜப்பான் அயர்ன் லேடிக்கும் இதுதான் வித்தியாசம். அங்கே பாண்டு மார்க்கெட் ஒரு ஆட்டம் காட்டிட்டு இங்கே பாண்ட் மார்க்கெட்டு இந்த ஸ்டாக்கை எடுத்துக்கிச்சு. என்விடியா கற்றுக்க மாட்டேங்கிறாங்க. பல சர்க்குலர் ட்ரேடுன்னு எல்லாரும் பேசினப்புறம் புதுசாக இன்றைக்கி ஒரு சர்க்குலர் ட்ரேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Synopsys னு ஒரு சிப்க்கு டிசைன் கம்பெனியில் நாங்கள் $2 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு. இப்போ அந்த ஸ்டாக் ஏறுமா அப்படிங்கிறத இன்றைக்கி நீங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். அதே மாதிரி இந்த ஸ்மால் காருக்கு வந்து எமிஷன் நார்ம்ஸ் பேர் கேஃப் எமிஷன் நார்ம்ஸ்ன்னு பேர். டாட்டாவும் மாருதியும் குஸ்தி போட்டுக்கிறாங்க. TATA என்ன சொல்கிறான் ரெகுலேட்டர்கிட்ட, எங்களுக்கு என்ன எமிஷன் ஸ்டாண்டோ அதே எமிஷன் ஸ்டாண்டு தான் ஸ்மால் காருக்கு இருக்கணும். ஸ்மால் காருக்கு எமிஷன் ஸ்டாண்டர்ட் நல்லா வச்சுக்கிட்டு எங்களுக்கு எமிஷன் ஸ்டாண்டர்ட் ஜாஸ்தி வைக்கக்கூடாது அப்படின்னு. மாருதி என்ன சொல்கிறோன்னா, எங்களுக்கு எமிஷன் ஸ்டாண்டர்டே இருக்கக்கூடாது ஸ்மால் காரு, இல்லாட்டா நாங்கள் ஸ்மால் கார் பண்ணுறதை நிறுத்திடுவோம்னு அப்படின்னு கத்திக்கப்படாக காட்டுறோம். இப்போ இந்த ஸ்மால் காரில் என்ன அர்த்தம்னா, அந்த கார் 4 கிலோமீட்டருக்குள்ளே இருந்து 900 kgs தான் வே பண்ணிச்சுன்னா அதுக்கு 3 கிராம் CO2 extra போடலாம், புகையை அடிக்கலாம், கொஞ்சம் தம் அடிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு செய்தி. அதை வந்து TATA அப்போஸ் பண்ணுறான். இந்த 3 கிராமெல்லாம் போதாது, நாங்கள் எவ்வளோ வேணால் புகை அடிச்சுக்கலாம் அப்படின்னு மாருதி கேட்குறான். ஓவராலாக என்னென்னா, மாருதி விற்கிற காரு அந்த வேகனாரும் ஸ்விஃப்ட்டும் தான். இது அந்த மடியில் வச்சுருவான் கத்தியை.
டாட்டாக்காரன் என்ன பண்ணுறான்னா கிளியர் நம்பர் 2 பொசிஷனுக்கு வந்துட்டான். அந்த ஸ்மால் காரை கொஞ்சம் ஏதாவது காலி பண்ணான்னா குயிக்காக அங்கேருந்து இங்கே சேல்ஸ் வரும், இந்த இலையில நாலு விழுந்து நம்ம முன்னணியில் போயிடுவோம், ஆல்மோஸ்ட் ஈக்குவல் ஆகிடும் அப்படிங்கிற லெவலுக்கு போயிருக்கு. கவர்மெண்ட் என்ன பண்ணுது? இந்தியன் கம்பெனி TATA மஹேந்திராவை ஹெல்ப் பண்ணுதா இல்லை ஜப்பான் கம்பெனி மாருதியை ஹெல்ப் பண்ணுறதான்னு வெயிட் பண்ணி பொறுத்திருந்து பார்ப்போம். இதுதான் இன்றைக்கி எல்லா செய்திகளும். இந்த செய்திகளை உங்களால் கிரகித்து இன்றைக்கி மார்க்கெட்டில் 1 2 இன்வெஸ்ட் பண்ணுங்கள். 89.80னா 3% மார்க்கப்னா 92, 2 ரூபா 70 பைசா. ஸோ நீங்கள் 91 ரூபா 80 பைசாவுக்கு தான் டாலரை வாங்க முடியும். இதுதான் ரியாலிட்டி. எவ்வளோ சீக்கிரம் செஞ்சுரி போடுதுன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். Moneypechu.comனு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு 4 ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.